இனிய தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சிலிருந்து ஒரு சின்ன செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்கு உரியது. இதை ஆண்டவர் சொல்லுகிறார். பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் அது என்னுடைய வேலை. பழி வாங்குறது அது எந்த மனுஷனுடைய வேலையாகவும் இருக்கக்கூடாது. குறிப்பா தேவ பிள்ளைகள் யார் மேலேயாவது பழி வாங்குவதற்கு காத்திருக்கவே கூடாது. ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், பழி வாங்குதல் அது எனக்குரியது, நானே பதில் செய்வேன். பதிலுக்கு செய்ய வேண்டியது நானு. அந்த பழி வாங்குகிற வேலை அது உன்னுடைய வேலை அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் ஏசாயா முப்பத்தி நாலு எட்டின் படி பழி வாங்குறதுக்குன்னு ஒரு நேரம் வச்சிருக்கிறாரு. அந்த குறிப்பிட்ட நேரத்துல கர்த்தர் தான் செய்ய வேண்டியதை செய்யட்டும். உங்களுக்கு தீமை செஞ்சவங்களா இருக்கட்டும், நீங்க நொடிஞ்சு போகணும் உடைஞ்சு போகணும்னு நினைக்கிறவர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு ஏற்படுத்தினவர்களாக இருக்கட்டும், பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எனக்காக பழி வாங்குகிற தேவன். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. ஆகையினால பழி வாங்குதல் நம்ம வேலை கிடையாது, அது கர்த்தருடைய வேலை. ஆகையினால் தேவ பிள்ளைகளாகிய நாம் நமக்கு யார் எந்த தீமைகளை செஞ்சிருந்தாலும் பழி வாங்குவதற்கு நாம் துடிக்காதபடிக்கு, பழி வாங்குகிற வேலை கர்த்தருடைய வேலை என்பதை நம்ம உணர்ந்து நமக்கு தீமை செய்தவர்களுக்காகவும் துதித்து ஜெபித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் மற்றதை பார்த்து கொள்வார். எனக்காக பழி வாங்குகிறவர் என் தேவன். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த தகப்பனே, எந்த காரணத்தை கொண்டும் எங்களுக்கு தீமை செய்ய நினைக்கிறவர்கள், தீமை செய்தவர்கள், அவர்களை நாங்கள் பழிவாங்க துடிக்காதபடிக்கு கர்த்தாவே, கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி விட்டு விடுகிற அந்த அகன்ற மனநிலையோடு நாங்கள் ஜீவிக்கும்படியாக கர்த்தர் நீர் கிருபையை தருவீராக. வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை தேவன் நீர் ஆசீர்வதியும். உங்க நாமம் மகிமைப்படட்டும். கிருபை கூட இருக்கட்டும். உலக மனிதர்களைப் போல பழி வாங்குவதற்கு நேரம் காலம் இவைகளை எதிர்பார்த்து காத்திராதபடி பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.